இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Salem த்தில் உள்ள பொதுத்துறை நிறுவனமான சேலம் உருக்காலை நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக செயல்படுகிறது. நிரந்தரம் மற்றும் ஒப்பந்த அடிப்படையில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றுகின்றனர். இந்த ஆலையை மத்திய அரசு தனியார் மயமாக்க முடிவு செய்தது. தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். சேலம் உருக்காலையின் பங்குகளை விற்க கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜூலையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஏலம் எடுக்கும் நிறுவனங்களும் தேர்வு செய்யப்பட்டன. இருப்பினும் இதற்கான பரிவர்த்தனைகளில் ஏலதாரர்கள் ஆர்வம் காட்டாததால் தனியார் மயமாக்கும் நடவடிக்கையை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. முதலீடு மற்றும் பொது சொத்துகள் மேலாண்மை துறை இதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இந்திய உருக்கு ஆணையத்தின் கீழ் உள்ள மூன்று ஆலைகளை விற்பதற்கு பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை இரண்டாயிரத்து பதினெட்டில் ஒப்புதல் அளித்தது. ஏலதாரர்கள் விருப்பமில்லாததால் ஏற்கனவே இரண்டு ஆலைகளை தனியார் மயமாக்கும் முயற்சி கைவிடப்பட்டது. தற்போது சேலம் உருக்காலையை தனியாரிடம் தரும் முடிவும் கைவிடப்பட்டுள்ளது.